சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 220வது நினைவு நாளையொட்டி சென்னை கிண்டியில் உள்ள அவரது சிலை மற்றும் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழ் மண்ணில் விடுதலை கனலை மூட்டிய ஓடாநிலை கோட்டையின் ஓங்குயர் தீரன் சின்னமலையின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றி வணங்குவதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். கருங்கடல் மற்றும் அசோவ் கடல் உட்பட அதன் பல பகுதிகளில் நேற்றிரவு 112 உக்ரைனிய ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு படையினர் இடைமறித்து அழித்தனர். பாதுகாப்பு அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி ரஷ்ய செய்தி நிறுவனமான டாஸ் இதனை தெரிவித்துள்ளது. யுக்ரைன் பொதுமக்களை குறிவைத்து வேண்டுமென்றே தாக்குதல்களை நடத்தியதாக ரஷ்யா குற்றம் சாட்டியது. கடந்த வாரத்தில் 7 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 120க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. டாம் ஹாலண்ட் நடிக்கும் ஸ்பைடர்மேன் படத்தில் அணிய உள்ள உடையின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியானது. பிரபல ஹாலிவுட் நடிகர் டாம் ஹாலண்ட் நடிப்பில் உருவான ஸ்பைடர்மேன் திரைப்படம் வசூலில் சாதனை புரிந்தது. இதனைத் தொடர்ந்து அதன் 2 மற்றும் 3ஆம் பாகங்கள் வெளியாகின. தற்போது ஸ்பைடர்மேன் 4ஆம் பாகம் உருவாகி வருகிறது. இந்த படத்திலும் ஸ்பைடர்மேனாக டாம் ஹாலண்ட் தான் நடிக்க உள்ளார். இந்நிலையில் ஸ்பைடர்மேன் 4ஆம் பாகத்தில் ஸ்பைடர்மேன் அணிய உள்ள உடையின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகியுள்ளது. இந்த படம் அடுத்த ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி வெளியாக உள்ளது. ஆடிப்பெருக்கு விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் ஆடி 18ஆம் தேதி நீர்நிலைகளில் மங்கள பொருட்களை விட்டு குடும்பத்துடன் விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கை முன்னிட்டு பக்தர்கள் கோவில்களில் தரிசனம் செய்து கோலாகலமாக கொண்டாடினர். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு திருச்சி காவிரி கரையில் தாலி பெருக்கி கட்டி புதுமண தம்பதிகள் சிறப்பு வழிபாடு செய்தனர். ஆடிப்பெருக்கு பண்டிகையையொட்டி அதிகாலை முதல் பக்தர்கள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதில் ஆர்வம் காட்டினர். ஆடிப்பெருக்கு பண்டிகையை தங்கள் வீடுகளில் உள்ள குடிநீர் குழாய்களிலும் சிலர் கடற்கரையிலும் கொண்டாடினர். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இயங்கும் வளாக பொறியியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வரும் 11ஆம் தேதி வகுப்புகள் தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக வரும் 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை அறிமுக வகுப்புகள் நடைபெறும். அதேபோல் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் தனியார் பொறியியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வரும் 18ஆம் தேதி வகுப்புகள் தொடங்கப்படும். உலக பணக்காரர்கள் பட்டியலில் எலான் மஸ்க் தொடர்ந்து முதலிடத்தில் இருக்கிறார். இரண்டாவது இடத்தில் லாரி எலிசனும் மூன்றாவது இடத்தில் ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் சுகர்பர்க்கும் உள்ளனர். உலகின் முதல் 10 பணக்காரர்கள் பட்டியலை ஃபோர்ப்ஸ் பத்திரிகை வெளியிட்டுள்ளது. இதில் எலான் மஸ்க் 401 பில்லியன் அமெரிக்க டாலர்களுடன் இந்திய மதிப்பில் 34 லட்சம் கோடி ரூபாயுடன் முதலிடத்தில் உள்ளார். இரண்டாவது இடத்தில் லாரி எலிசனும் மூன்றாவது இடத்தில் மார்க் ஜுகர்பர்க்கும் உள்ளனர். Jeff Bezos, Larry Page, Jensen Huang, Sergey Brin, Steve Ballmer, Warren Buffett, Bernard Arnault ஆகியோர் முறையே 4 முதல் 10 இடங்களில் உள்ளனர். உலகின் முதல் 10 பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் 9 பேர் அமெரிக்கர்கள் ஆவர்.
முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தன்னை பற்றி குறை கூறினாலும் தான் அவரை பற்றி குறை கூற மாட்டேன் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். முதலமைச்சரை சந்திப்பதற்கு முந்தைய நாள் கூட நான் பன்னீர்செல்வத்தை தொடர்பு கொண்டேன் என்று கூறியுள்ளார். ஓபிஎஸ் அனுப்பிய கடிதம் தனக்கு இன்னும் வரவில்லை என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். 6 முறை போனில் தொடர்பு கொண்டும் அழைப்பை எடுக்கவில்லை என்ற ஓ பன்னீர்செல்வத்தின் குற்றச்சாட்டுக்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மறுப்பு தெரிவித்துள்ளார். ஸ்பெயினிடமிருந்து 16வது C-295 ரக ராணுவ விமானம் இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்டது. ஸ்பெயினிடமிருந்து இந்தியா பெறும் கடைசி C-295 ரக போர் விமானம் இதுவாகும். 2021இல் ஸ்பெயினுடன் 56 C-295 ரக போர் விமானங்களை கொள்முதல் செய்ய இந்தியா ஒப்பந்தம் செய்தது. 16 C-295 போர் விமானங்கள் வழங்கப்பட்ட நிலையில் 40 ராணுவ விமானங்கள் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. காஷ்மீரில் மழையால் வழித்தடங்கள் சேதமடைந்ததன் காரணமாக அமர்நாத் யாத்திரை முன்கூட்டியே நிறைவு பெற்றது. நடப்பாண்டு அமர்நாத் யாத்திரை ஒரு வாரத்திற்கு முன்பே முடித்துக் கொள்ளப்பட்டுள்ளது. நடப்பாண்டில் 4.1 லட்சம் பக்தர்கள் அமர்நாத் யாத்திரை மேற்கொண்டு பனிலிங்கத்தை தரிசித்துள்ளனர். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தின் 4வது நடைமேடையில் கேட்பாரற்று கிடந்த பெட்டிகளிலிருந்து 28 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ரயில்வே போலீசார் கஞ்சாவை கைப்பற்றி பூக்கடை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். கஞ்சா கடத்தி வந்தவர்கள் யார் என்று CCTV காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.